வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம ஒரு மல் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். சாரீ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற சாரீ பியூர் காட்டன் சாரீ. இது மல் காட்டன் சாரீ. இது நம்ம ஊர் மல்மல் காட்டன் சாரீ, ஜெய்ப்பூர் காட்டன் சாரீ கிடையாது. இதில் வந்து பத்திக் பிரிண்ட்டு, பாந்தினி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதேமாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது ஒரு 120 கவுண்ட் சாரீ. உங்களுக்கு சாரீ நீங்கள் சிங்கிளாக விட்டிங்கன்னா கூட டிரான்ஸ்பரண்டாக இருக்காது, நல்லா திக்காகவே இருக்கும். அதனால வெயிட் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் கிடையாது. இதில் நிறைய கலர் இருக்குது. இதில் பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேமாக தான் வந்துட்டு இருக்கும். அந்த ஒயிட் கலர் பார்டர் தான் மேக்ஸிமம் எல்லா சாரிலையும் கொடுத்துருப்பாங்க. சில சாரியில் மட்டும் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி கான்ட்ராஸ்ட் கலர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். சாரியோட லென்த்து 5.5 மீட்டர் இருக்கும். இந்த சாரியோட விலை பார்த்தீங்கன்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். இந்த சாரீ உங்களுக்கு வேணா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. நீங்கள் ரீசெல்லராக இருக்கீங்க இல்லை ஒரு கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்மளோட சாரீஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை தாராளமாக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ஃப்ரீ தான். ஏன்னா இது வந்து பெருசாக மெயின்டைன் பண்ண தேவையே கிடையாது. நார்மலாக வாஷ் பண்ணி நீங்கள் அயன் பண்ணி கட்டிக்கிட்டாலே போதும். இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போது கல் உப்பு போட்டு அதில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நீங்கள் அயன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கலர் பர்மனெண்ட்டாக அதில் பிடிச்சிருக்கும். கலர் அதுக்கப்புறம் போகாது. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லையா நீங்கள் துவைக்கும் போது உடனே சோப் போட்டு துவைச்சி வாஷ் பண்ணிட்டீங்கன்னா இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசாக இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பை.